ஐஜி அஸ்ரா கார்க் IPS கரூர்ல விசாரணையை துவங்கிட்டார். நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில கரூர்ல 41 பேர் சாகிறதுக்கு உண்மையிலேயே என்ன காரணம் அப்படிங்கிற விசாரணை துவங்கி விட்டது. மிக முக்கியமான 5 சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கு. அந்த 5 சந்தேகத்தின் அடிப்படையில மிக விரிவான ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையின் இறுதியில் வசமாக விஜய் கட்சியை சார்ந்த மிக முக்கியமான நிர்வாகிகள் மாட்ட போறாங்க. இந்த விசாரணையை துவங்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நேத்து இரவோடு இரவாக பாஜகவினுடைய முக்கிய தலைவர் அண்ணாமலை டெல்லிக்கு விரைந்திருக்கிறார். அதே சமயத்துல விஜய் கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளரும் டெல்லிக்கு பறந்திருக்கிறார். இருவரும் டெல்லியில் சந்திக்கிறார்கள். ஏன், எதுக்காக இங்க நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில விசாரணையை துவங்குற உடனே டெல்லியில ஒரு சீக்ரெட் மீட்டிங் நடக்குது? இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள் என்னென்ன? ஒரு பக்கம் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான நீதிமன்ற உத்தரவின்படியான விசாரணை துவங்கி இருக்கு. இன்னொரு பக்கம் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான விசாரணையும் துவங்கி இருக்கு. இந்த நேரத்துல விஜயினுடைய கட்சிக்காரங்க அங்கங்க என்ன போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. விசாரணை துவங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திடீர்னு ஏன் தவெக கட்சிக்காரங்க இது மாதிரியான போஸ்டர் ஒட்டுறாங்க? கரூர்ல இறந்தவங்க வீட்டுல போய் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? அது மட்டும் இல்லாம டெல்லியில என்ன அவசர அவசரமான அரசியல் கூட்டணி பேரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது? கரூர்ல 41 பேர் மரணம் அடைஞ்சு இதோட ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனா தவெக கட்சிக்காரங்க எல்லாருமே தலைமறைவு, முக்கியமான பொறுப்பாளர்கள் அனைவருமே தலைமறைவா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி தலைமறைவாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நேரடியாக நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில ஐஜி அஸ்ரா கார்க் IPS அவர்கள் இன்னைக்கு விசாரணையை துவங்கிட்டார். ஆனா இந்த மரணம் நடந்து 24 மணி நேரத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில இன்னொரு விசாரணையை துவங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விசாரணை எல்லாம் இப்படி பரபரப்பா போய் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல டெல்லிக்கு ஒரு குழு பறந்து போயிருக்கு. ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவர் ஏற்கனவே 3 நாளா டெல்லியில தான் இருக்கிறாரு. இப்ப திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய முக்கியமான பொறுப்பாளர் அண்ணாமலை அவர்களும் பறந்து போய் டெல்லியில சில உரையாடல்களை துவங்குறாங்க. அண்ணாமலை, ஆதவ் அர்ஜுனா, அமித்ஷா 3 பேரும் சந்தித்து பேச போவதாக பல தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த தகவல் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப கரூர் விசாரணையை ஒட்டி என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அடிப்படையில கரூர் விசாரணையில ஒரு 5 கேள்விகளுக்கான விடை தேடப்பட்டு கொண்டிருக்கிறது. முதல்ல என்ன அப்படின்னா, ஏன் 7 மணி நேரம் இவர் தாமதமாக வந்தார்? அப்படி தாமதமாக வருவதற்கு ஏதாவது தார்மீக காரணங்கள் இருக்கிறதா? முன்னாடி நாள் ஏதாவது நிகழ்ச்சியில் இருந்தாரா? அவர் வந்த பிளைட் லேட்டா வந்துச்சா? இல்ல நாமக்கல் கூட்டத்துக்கே அவர் ஏன் லேட்டா வந்தாரு? அதுக்கே 5-6 மணி நேரம் லேட்டா வந்திருக்கிறாரு. பிற்பாடு கரூர் கூட்டத்துக்கு ஏன் லேட்டா வந்தாரு? இந்த லேட்டா வந்ததுனால என்ன இம்பாக்ட் ஆயிருக்கு? ஒரு கூட்டத்துக்கு உரிய நேரத்தில் வராததால் 6-7 மணி நேரம் தாமதத்தால் என்ன இம்பாக்ட் களத்துல நடந்திருக்கு? இது சாவுக்கு எந்த அளவுக்கு காசா மாறி இருக்கு அப்படிங்கிறது குறித்து ஆய்வு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவர் கரூருக்குள் என்ட்ரி ஆகும் போதே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய வாகனத்தினுடைய, அதாவது கேரவனுடைய லைட் ஆஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிறாரு.
அப்படி கேரவனுடைய லைட் ஆஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணதுனால கரூர் 2 கிலோமீட்டர் நின்றுட்டு இருந்த கிரௌடு இவரை பார்க்கறதுக்காக பின்னாடி ஓடி வந்திருக்கு. உண்மையிலேயே இவரை லைட் யார் ஆஃப் பண்ண சொன்னாங்க? ஏன் லைட் ஆஃப் பண்ணாரு? லைட் ஆஃப் பண்ணதனுடைய நோக்கம் என்ன? ஒரு விபத்து நடக்குது இல்லை ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதனுடைய காசை ரொம்ப மைக்ரோ லெவலில் ஸ்டடி பண்ணணும். ஸோ அப்போ அந்த லைட் ஆஃப் பண்ணது என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு? மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறையினுடைய உத்தரவின் அடிப்படையில், அவர்கள் கொடுத்த எச்சரிக்கையின் அடிப்படையில் ஏன் வாகனத்தை 500 மீட்டருக்கு முன்னாடி நிறுத்த சொன்னப்ப நிறுத்தலை? யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க? எத்தனை மணிக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துச்சு? அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் யாருடைய காதில் சொல்லப்பட்டது? அது விஜய் காதுக்கு போச்சா? விஜய் காதுக்கு போனதுக்கு பிறகும் அவர் ஏன் அந்த இடத்தில் வண்டியை நிறுத்தவில்லை? ஆதவ் அர்ஜுனா அந்த இடத்தில் நிறுத்தாமல் அந்த வண்டியை அந்த மரணம் நடந்த ஸ்பாட் இருக்கு பாத்தீங்களா, அது வரைக்கும் ஏன் இழுத்துட்டு வந்தாரு? இது எந்த அளவுக்கு இந்த சம்பவத்துக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதுன்னு ஒரு அனலைசிஸ் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மதியானம் 12:45 மணிக்குன்னு புஷி ஆனந்தும் அதே சமயத்தில் தவெக வெற்றி கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அறிவிக்கிறாங்க. அதாவது விஜய் கரூருக்கு மதியம் 12:45க்கு வந்து பேசுவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காவல்துறையிடம் வாங்கிய பர்மிஷன் அப்படிங்கிறது 3ல இருந்து 10 மணி வரைக்கும் தான். ஸோ அப்போ 3 மணிக்கு மேலதான் விஜய் வரப்போறார். ஒரு தலைவர் 3 மணிக்கு வர்றாரு அப்படின்னா 4, 4:30 கூட வரலாம், 5 மணிக்கு கூட வரலாம். அப்போ 3 மணி டு 10 மணின்னு டைம் வாங்கிட்டு நீங்க 12:45க்கு விஜய் வருவாருன்னு ஒரு ராங்கான இன்ஃபர்மேஷனை ஒரு பொதுச் செயலாளர் மக்கள் முன்னாடியும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவங்க ரசிகர் முன்னாடியும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஏன் இது மாதிரியான பொய்யை சொல்ல வேண்டிய தேவை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, இந்த பொய் இந்த சம்பவத்துக்கு இந்த மரணத்திற்கு என்ன மாதிரியான ஊறு விளைவிச்சிருக்கு அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்ப அடுக்கடுக்கான விஷயம் எதெல்லாம் இம்பாக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. ஐந்தாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம் திட்டமிட்டிருந்த பிரச்சாரம் ஏன் முன்கூட்டியே வந்தது? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க பிரச்சாரத்தை டிசம்பர் மாசம் ஃபிக்ஸ் பண்ணிருந்தீங்க, ஏன் அந்த பிரச்சாரத்தை இவ்வளவு வேகமா பண்றீங்க? அதே மாதிரி முக்கியமான அதுலயே இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த ஷெட்யூலை மாத்தினதுல நீங்க சேலத்துல பிரச்சாரம் பண்ணு பிளான் போட்டுட்டு கரூருக்கு எதுக்கு வந்தீங்க? திடீர்னு ஒரு வாரத்துல கரூரை ஏன் மாத்துனீங்க? ஸோ அப்ப இது எல்லாமே வந்து ஒரு அஜெண்டாவா? ஸோ இந்த கேள்விகளுக்கான விடையைத்தான் இந்த விசாரணை ஆணையம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இதுதான் விபத்து நடக்கிறதுக்கு, அந்த அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம். இந்த சந்தேகங்களுக்கு விடை தேடும் போது கண்டிப்பாக விஜயினுடைய கட்சி வசமாக மாட்டும். ஸோ இந்த விசாரணையை துவங்கிய உடனே இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் கட்சியை கையும் களவுமாக பிடிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. பல வீடியோ ஆதாரங்கள் தொடர்ச்சியா வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் புது வீடியோ 3 நாள் வருது. வர்றது எல்லாமே விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் செத்து விழுகிறாங்க. விஜய் அதை கண்டுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த லைட்டை ஆஃப் பண்ணி போட்டு விளையாண்ட வீடியோக்கள், இது இல்லாம பொதுமக்கள் பேசுறாங்க, இவர் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த வீடியோக்கள் வெளியே வருது. ஐஜி வந்து விசாரணை துவங்குறாரு. ஏற்கனவே அருணா ஜெகதீசன் விசாரணை துவங்குறாங்க. இந்த விசாரணை குறிப்பாக நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்த உடனே அவங்க வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்காக சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் செந்தில்குமார் அவர்களா இருக்கட்டும், இல்ல மதுரை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர் திரு தண்டாயுதபாணியாக இருக்கட்டும், இல்ல நீதிபதி ஜோதிராமாக இருக்கட்டும், இவ்வளவு காட்டமாக ரவுண்டு கட்டி விஜய் கட்சியை மிதி மிதின்னு மிதிச்ச உடனேயே அண்ணாமலை டெல்லிக்கு ஓடுறாரு.
சோ இந்த விசாரணை கண்டிப்பாக விஜய்க்கு சாதகமாக இருக்காது, விஜய்க்கு மிகப்பெரிய பாதகம் ஏற்படும் தெரிஞ்ச உடனேயே ஒரு பக்கம் ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா அங்க உட்கார்ந்து அமித்ஷாவை பார்க்கறதுக்கு பயங்கர முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அப்பாயின்மெண்ட்டே இல்லாமையே பாத்துறணும் எப்படியான்னு முயற்சி பண்றாங்க. சோ இங்க ஒரு ஐஜி விசாரணை துவங்கின உடனே அண்ணாமலையும் டெல்லிக்கு ஓடுறாரு. ஓடி போய் உட்கார்ந்து ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி எப்படியாவது விஜய், எடப்பாடி பிளஸ் அண்ணாமலை, அதாவது நயினார், இந்த பிஜேபி, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் இதை மூன்றையும் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்தித்து திமுகவை வீழ்த்தி விட வேண்டும் அப்படின்னு ஒரு பகல் கனவை காண்கிறார்கள். ஸோ அப்ப இந்த மூணு கட்சி ஒன்னாயிருச்சு அப்படின்னா ஐயோ பாருங்க திமுக வீக் ஆயிடுச்சு, இங்க மூணு கட்சி மிகப்பெரிய பலமான கூட்டணி அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளும் இந்த மூவரும் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது பொலிட்டிக்கல் அனலிசிஸ்ட் ரொம்ப தெளிவா சொல்றாங்க. விஜய் போய் அண்ணாமலையோடு சேர்ந்தா, பாஜகவோடு சேர்ந்தா ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையின மக்களுடைய ஓட்டு, அதாவது விஜய்க்கு ஆதரவாக விஜய் மீது அவருடைய நடிப்பு, கரிஸ்மா மீது இருக்கக்கூடிய ஒரு பற்றால் ஓட்டு போடுறதுக்கு வரக்கூடிய எல்லாருமே முடிஞ்சிருவாங்க. கண்டிப்பாக கிறிஸ்தவ வாக்கு வங்கிகளா இருக்கட்டும், இல்லை இஸ்லாமிய வாக்கு வங்கிகளா இருக்கட்டும், விஜய் மீது கருணை கொண்ட எல்லா வாக்கு வங்கிகளும் மொத்தமா முடிஞ்சிடும். ஒரு 4 பேர் ஓட்டு போடுவாங்கல்ல, அந்த 4 பேரும் ஓட்டு போட மாட்டான், மொத்தமா முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம தொகுதி பங்கீடு ஒரு 60 சீட்டு கேட்பார் அவரு. அந்த 60 சீட்டை வந்து அதிமுகவோ பாஜகவோ விட்டு கொடுப்பாங்களா? அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை வரும். அதனால மிகப்பெரிய கூட்டணி முரண்பாடுகள் ஏற்பட்டு அதையும் மீறி இவங்க தேர்தலை சந்திச்சாலும் ஜெயிக்கவே முடியாது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய பலமாகத்தான் முடியும். அதுதான் யதார்த்தமான கள உண்மை. இதைத்தான் மூத்த பத்திரிகையாளர்களே சொல்றாங்க. ஸோ அப்போ அண்ணாமலை போய் டெல்லியில உட்கார்ந்து தான் எப்படியாவது இந்த கூட்டணி அமைச்சிடணும் அப்படிங்கிறத பார்க்கிறாரு. இந்த கூட்டணி அமைந்து விட்டால் நீதிமன்ற விசாரணையாக இருந்தாலும் சரி, இல்ல அருணா ஜெகதீசன் கொடுக்க போற அறிக்கையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மீறி விஜயை நம்ம பாதுகாத்துறணும். இந்த 41 பேர் சாவுக்கு காரணம் அரசாங்கத்தினுடைய மிஸ்மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பி ஏற்கனவே வந்து தமிழ்நாடு முழுக்க உழவு விட்டாங்க. அது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் விஜய் பேசினதுக்கு பிறகு அது ஒட்டுமொத்தமா பொய் அப்படிங்கிறது உடஞ்சிருச்சு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், புது புது ஆதாரங்கள் வெளியே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் மீடியாக்கள்ல பேசி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. விஜய் வசமா மாட்டிக்கிட்டாரு. ஸோ எப்படியாவது விஜய அவருடைய இமேஜ் டேமேஜ் ஆகாம முழுக்க முழுக்க அரசாங்கத்தின் மீது திருப்பி விட்டுட்டு இந்த தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வேலைகள் வந்து விறுவிறு நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் சும்மா இல்லை. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, விஜயினுடைய வாகனம் இருக்கு பாத்தீங்களா, விஜயினுடைய வாகனத்தினுடைய டிரைவரை கைது பண்ணுவதற்கான வேலை இருக்கு. ஏன் அப்படின்னா வழக்கு போட்டாங்க. அவர் வண்டி எடுத்துட்டு வர்றாரு, பசங்க பைக் ஓட்டிட்டு போய் விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. என்ன ஆக்சிடென்ட் ஆச்சு, செத்துட்டானா, உயிரோடு இருக்கானா, கை போச்சா கால் போச்சான்னு செக் பண்ணி யார் அந்த பேருந்தை ஓட்டிட்டு வந்தாங்கன்னு அவங்க மேல வழக்கு போட்டு அந்த பேருந்துக்குள் என்ன இருக்கிறது, அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிசிடிவி காட்சிகளையும், குறிப்பாக கரூர் சம்பவம் நடக்கும்போது இருந்த சிசிடிவி பதிவுகள் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் மொத்தமா ரிட்ரீவ் பண்ணி எடுத்தா விஜய் இந்த சம்பவத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரு, ஏன் லேட்டா வந்தாரு, லேட்டா வந்த பத்தி அவர் பேசியிருப்பார் இல்லையா, லேட்டா வந்தாரு, குறிப்பா ஏன் லைட் ஆஃப் பண்ணாரு, அவர் லைட் ஆஃப் பண்ணும்போது வெளியே இருக்கிற கிரௌடு என்ன சொல்லி கத்துனாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த சிசிடிவில பதிவாயிருக்கும். ஏன்னா வாய்ஸும் சேர்த்து பதிவாகுது அந்த கேமராக்கள்ல. ஸோ அப்ப இது எல்லா ஆதாரங்களும் வெளிவரும்போது கண்டிப்பாக விஜய் A1 குற்றவாளியாக மாற்றப்படுவார்.
ஏனென்றால் அவருடைய முட்டாள்தனம் தான் இந்த ஒட்டுமொத்த மரணத்திற்கும் காரணம். அவருடைய சினிமா மோகம், அவர் மீது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு விதமான கவர்ச்சி உணர்வு. எப்படி வந்து படத்துல வந்து என்ட்ரி ஆகும்போது ஒன்றும் அவர் பாட்டில் தான் வருவார், இல்லை ஃபைட்டில் தான் வருவார். அப்படியே வந்த உடனே தேட்டரே எந்திரிச்சு கொண்டாடணும் இல்லையா, அது மாதிரி கரூருக்குள்ள அவர் வந்த உடனேயே மொத்தமாக எந்திரிச்சு கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு டிராமாவா அப்படிங்கிறது இந்த CCTV ஆடியோக்கள் வீடியோக்கள் வெளிவரும்போது அம்பலப்பட்டு விடும். இப்படி அம்பலப்பட்டால், விஜயின் மீது வழக்கு பதியப்பட்டால் கண்டிப்பாக விஜய் இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு இடையூறு ஆயிருமே, எப்படியாவது விஜயை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பலகட்ட முயற்சியில் பாஜக களத்தில் இறங்கி இருக்கிறது. இவருக்கு முழுமையான சப்போர்ட்டாக RSS இங்கு களத்தில் வந்திருக்கு. ஹெச் ராஜா ஆதரவு கொடுக்கிறாரு, RSS உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டை ஒரு மதவாத மாநிலமாக மாற்றுவதற்கு எந்த விதமான அரசியல் புரிதலுமே இல்லாத தற்குறியான ஒரு கூட்டம் அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த கூட்டத்தை உருவாக்க அவங்க பல நாள் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. கடந்த 20 ஆண்டுகளாக பாஜகவும் RSS முயற்சி பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு கேங்கு கிடைக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா முதல்ல ரஜினி இழுக்கணுங்கிறாங்க, எப்படியாவது ரஜினி கொண்டு வரணும் முயற்சி பண்ணாங்க. அப்புறம் கமலை கொண்டு வரணும் முயற்சி பண்ணி கமலை கொண்டு வந்தாங்க, அவரும் போண்டி ஆயிட்டாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அஜித்தை கொண்டு வரணும் முயற்சி பண்ணாங்க, அதுவும் ஒர்க் அவுட் ஆகல. யார் யாரையோ கொண்டு வந்து எப்படியாவது உள்ள வந்து ஒரு படிப்பறிவு இல்லாத, எந்த விதமான அரசியல் புரிதலுமே இல்லாம, கட்சி கட்டமைப்பு இல்லாம ஒரு லும்பன் கூட்டத்தை வைத்து இங்க ஒரு கலவரம் நடத்திடணும்னு ரொம்ப நாளா முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சிக்கு எல்லாருக்கும் நமக்கு உறுதுணையாக இருக்க போகிற ஒரே சக்தி விஜய் மட்டும்தான் அப்படிங்கிறத RSS தெளிவா முடிவு பண்ணிருச்சு. அதனால விஜயை ஒட்டுமொத்தமா பேக்கேஜ் பண்றதுக்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஐஜியினுடைய அறிக்கையாக இருக்கட்டும், அருணா ஜெகதீசனுடைய அறிக்கையாக இருக்கட்டும், இது வெளியே வந்து ஒட்டுமொத்தமாக இவர்களுடைய கனவை அடித்து நொறுக்குமா என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.